ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு பெண்மணி வந்தா. அந்த அம்மா வந்து சொல்லுச்சு, யா ரசூலல்லாஹ், நீங்க கீழே நின்று குத்துபா ஓதுறீங்களே, கீழே நின்று குத்துபா ஓதுறீங்களே, நான் உங்களுக்காக அலா அஸ்னாஉலக்க மெம்பரன், ஒரு 3 படி வச்ச மாதிரி மெம்பர் செஞ்சு தரட்டுமான்னு அந்த அம்மா கேட்டாங்க. அன்சாரி பெண்மணி முத முதல்ல ரசூலுல்லாவுக்கு மெம்பர் செஞ்சு தரணும்னு வந்து கேட்டது அந்த அம்மா தான். சில பேர்களுக்கு அல்லாஹ் அப்படி ஒரு நசீபை கொடுக்கிறான். அந்த அம்மா வந்து கேட்டப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ஷித்தி, நீ விரும்பினா அப்படி செஞ்சு கொடுமான்னு சொல்லிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது ரொம்ப முஹப்பத் அந்த அம்மாவுக்கு, அந்த அன்சாரி பெண்ணுக்கு. வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்காக ஒரு மெம்பரை செஞ்சு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அன்றைக்கு ஜும்மாவுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர்ல ஏறுறாங்க. மெம்பரில் ஏறி குத்துபாவை ஆரம்பித்து ஓத ஆரம்பிக்கிற பொழுது பள்ளிவாசல்ல ஒரு அழுகை சப்தம் கேட்கிறது. எல்லா சஹாபிகளும் வலது பக்கமும் இடது பக்கமும் திரும்பி பார்க்கிறாங்க, எங்கிருந்து அந்த அழுகை வந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கிட்டாங்க. குத்துபாவை நிறுத்தினாங்க. மெம்பர்ல இருந்து கீழே இறங்குனாங்க. இந்த மெம்பர் செய்யறதுக்கு முன்னால ஒரு பேரித்த மட்டை அது மேல சாஞ்சிட்டு கீழே நின்றுதான் குத்துபா ஓதுவாங்க. அந்த மட்டையை ஓரத்துல சாய்ச்சி வச்சிருந்தாங்க. அதனுடைய அழுகை சப்தத்தை கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் ஃபலம்மஹு, அதை கட்டிப்பிடித்தார்கள். அந்த மரக்கட்டை தான், அந்த மரக்கட்டையை கட்டிப்பிடிக்கிறாங்க. அது அழுகையை நிறுத்தல, தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்குது. கப்பலஹு, அதை முத்தமிட்டார்கள். அது அழுகையை நிறுத்தவில்லை. வஜஅல யதகல்லமு இலைஹி, அத்துடன் ஏதோ ஒன்று பேசினார்கள். அது அழுகையை நிறுத்தி கொண்டது. சஹாபிகளுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மெம்பர்ல ஏறினாங்க, குத்துபாவை முடிச்சாங்க. குத்துபாவை முடிச்சுட்டு இறங்கிட்டாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, என்ன யா ரசூலல்லாஹ், என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க. இல்லை, நான் முன்னால் சாய்ந்து நின்று ஓதுவேன் அந்த மரக்கட்டை. இப்போ புது மெம்பர் வந்த உடனே நான் புது மெம்பர்ல ஏறினேன், அந்த மரக்கட்டையால என்னுடைய பிரிவை தாங்க முடியல. ஒரு கட்டை தான் என்றாலும் கூட அது என்னை அவ்வளவு நேசித்தது, என் பிரிவை தாங்க முடியாமல் அழுதது. நான் கட்டிப்பிடித்தேன், அழுகையை நிறுத்தவில்லை. முத்தமிட்டேன், அழுகையை நிறுத்தவில்லை. நான் அந்த மரக்கட்டையிடம் ஒரு ஒப்பந்தம் செய்தேன், நீ விரும்பினால் எந்த இடத்தில் நீ முளைத்தாயோ அங்கு உன்னை நட்டி வைக்க சொல்கிறேன், கியாமத்து வரைக்கும் நீ பசுமையாக இருப்பாய். இல்லைன்னு சொன்னா என்னோட என் கூட சொர்க்கத்துக்கு வந்துருன்னு நான் கேட்டேன். ரெண்டுல உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன். அந்த மரக்கட்டை சொல்லுச்சு, உங்களோடு என்ன சொர்க்கத்திலேயே வச்சுக்கங்கன்னு சொல்லுச்சு. உங்களோடு நான் சொர்க்கத்துக்கே வந்தேன்னு சொல்லுச்சு. நான் அதுக்கு வாக்கு கொடுத்துட்டேன் என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் மூத்தாகி விட்டால் என்னை அடக்கம் செய்கிற பொழுது அதையும் சேர்த்து அடக்கம் பண்ணுங்கன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மஹப்பத்து ஒரு மரக்கட்டைக்கு இருந்தாலும் கூட அந்த மரக்கட்டையும் கொண்டு வந்து சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்குது.
முஹப்பத்தினுடைய அன்பை நீங்க வழங்குறதுக்காக சொல்றேன், வீரியத்தை வழங்குறதுக்காக சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது நாம் வச்சிருக்கிற இந்த முஹப்பத் அன்பு இருக்குது பாருங்க, வாழ்க்கையில இதை விட பெரிய சொத்து ஒண்ணும் கிடையாது.